வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயக செய்திகள் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். தமிழர்களின் அரசியல் இருப்புக்கு tamil பொது வேட்பாளரின் அவசியம் தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று வவுனியாவில் இடம்பெற்றுள்ளது. வவுனியா பொது அமைப்புகள் மற்றும் சிவில் அமைப்புகளின் ஏற்பாட்டில் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. tamil பொது வேட்பாளர் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாகவும் இந்த சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த வவுனியா பொது அமைப்புகள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகள் தெரிவித்தனர். tamil பொது வேட்பாளர் தொடர்பான கட்டமைப்பானது வவுனியாவில் உள்ள tamil பொது மற்றும் சிவில் அமைப்புகளுக்கு தெளிவுபடுத்தினால் தாங்கள் பொது வேட்பாளர் தொடர்பாக அடுத்த கட்ட நகர்வுகளை முன்னெடுக்க முடியும் எனவும் அந்த பிரதிநிதிகள் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கடந்த 5 வருடங்களில் போலி ஆவணங்களை பயன்படுத்தி சட்டவிரோதமாக வெளிநாடு செல்ல முற்படும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டில் மாத்திரம் 181 போலி ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. எல்லை கண்காணிப்பு பிரிவின் 2023ஆம் ஆண்டுக்கான வருடாந்த அறிக்கையை வெளியிட்டு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இதனை குறிப்பிட்டுள்ளது. 2022ஆம் ஆண்டில் 62 போலி ஆவணங்கள் தொடர்பான சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கடமைகளுக்காக 50,000 காவல்துறை உத்தியோகத்தர்களை ஈடுபடுத்த எதிர்பார்த்துள்ளதாக காவல்துறையின் தலைமையகம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கு தேவையான காவல்துறை உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை முன்னதாகவே கணக்கிடப்பட்டு வருவதாக ஜனாதிபதி தேர்தலுக்கு பொறுப்பான சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதன்படி வாக்குப்பெட்டிகளை கொண்டு செல்வது உள்ளிட்ட தேர்தல் கடமைகளுக்காக காவல்துறை உத்தியோகத்தர்கள் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். ஜனாதிபதி தேர்தல் காலப்பகுதியில் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் இதுவரையில் 45 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் கஃபே அமைப்பு தெரிவித்துள்ளது. அரச அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டிலேயே அதிகளவான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அந்த அமைப்பின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் ஓய்வூதியம் பெறுவோரின் உரிமைகளை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஓய்வூதிய தேசிய அமைப்பின் பிரதிநிதிகளுடன் எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். பல சந்தர்ப்பங்களில் ஓய்வூதியம் பெறுவோரின் பிரச்சினைகள் தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. தேர்தலை இலக்காக கொண்டு இந்த விடயம் தொடர்பில் கருத்துரைக்கவில்லை. 2016ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள் அதற்கு பின்னரான காலப்பகுதியில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதனால் சுமார் 1,20,000 ஓய்வூதியம் பெறுவோர் பாதிப்படைந்ததாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
அண்மையில் சர்ச்சைக்கு உள்ளான வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்வரும் 7ஆம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். மன்னார் குளத்தினையைச் சேர்ந்த தாயொருவர் மரணமடைந்த சம்பவம் தொடர்பில் தகவல் சேகரிக்க வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மன்னார் வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். இதன்போது அங்குள்ள வைத்தியர்களின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக தெரிவித்து அவருக்கு எதிராக மன்னார் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இது தொடர்பான விசாரணையை அடுத்து நேற்று மதியம் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மன்னார் காவல்துறையால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளன. கொழும்பில் இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. அதற்கமைய இது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் எதிர்வரும் 7ஆம் தேதி கொழும்பில் கைச்சாத்திடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் tamil பொது வேட்பாளர் என்பது தேவைக்கு அப்பாற்பட்ட விடயம் என tamil முற்போக்கு கூட்டணியின் பிரதி தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். ஹட்டனில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்காக தற்பொழுது 14 பேர் கட்டணம் செலுத்தியுள்ளனர். இதில் tamil பொது வேட்பாளர் ஒருவரை நியமித்து tamil மக்களின் வாக்குகளை பிரித்து எடுப்பது என்பது எந்த விதத்திலும் பிரயோசனமற்ற விடயம் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் மழையுடனான வானிலை பதிவாகக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் நாட்டின் சில பகுதிகளில் காற்று அதிகரித்து வேகத்தில் வீசக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் மணித்தியாலத்திற்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். அத்துடன் மேல் வடமேல் மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் மழையுடனான வானிலை பதிவாகும் சாத்தியம் நிலவுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் அரசியல் பழிவாங்கல்கள் இருக்காது எனவும் சட்டம் முறையாக அமல்படுத்தப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் இராணுவ சிப்பாய்கள் அமைப்பின் மாவட்ட மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இ விசா சேவை தொடர்பாக அமைச்சரவை குழு மேற்கொண்ட தீர்மானத்தால் 1.2 பில்லியன் டாலர்களை இழந்துள்ளோம். இந்த மோசடியை ஐக்கிய மக்கள் சக்தி வெளிக்கொணர்ந்து அதற்கு எதிராக நீதிமன்ற தடை உத்தரவை பெற்றுள்ளது. கோப்புகளை காட்டி பேசும் வாய்ச்சொல் தலைவர்கள் இந்த மோசடி தொடர்பில் மௌனம் சாதிக்கின்றன. நாட்டில் அடிப்படை உரிமைகள் கூட செல்லாத முடிவாக கருதும் ஆட்சி ஒன்றே தற்பொழுது காணப்படுகிறது. இந்த மக்கள் சக்தியின் ஆட்சியில் அரசியல் பழிவாங்கலை தவிர்த்து சட்டம் முறையாக அமல்படுத்தப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். சுன்னாகம் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார். வேன் ஒன்றும் உந்துருளியொன்றும் மோதிக்கொண்டதில் குறித்த விபத்து நேர்ந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவத்தில் உந்துருளியில் பயணித்த பெண் ஒருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
13வது திருத்தத்தின் அதிகாரங்களை குறைப்பது தொடர்பான கருத்துக்களை தாம் ஒருபோதும் தெரிவிக்கவில்லை என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திலுள்ள உதயன் பத்திரிகை நிறுவனத்திற்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்த போது ஜனாதிபதியிடம் செய்தியாளர் ஒருவர் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பில் என்ன குறிப்பிடப்பட்டுள்ளதோ அதனையே அமல்படுத்துவதாக தாம் தெரிவித்ததாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். 13வது திருத்தத்தின் அதிகாரங்கள் குறைக்கவோ அதிகரிக்கப்படவோ மாட்டாது. என்னிடம் அதிகார பகிர்வு தொடர்பான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. இனப்பிரச்சினைக்கு தீர்வு வழங்க வேண்டியது அவசியம் என்பதை தாம் ஏற்றுக்கொள்ளும் அதேவேளை நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தில் இலங்கையர்களாக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்திலுள்ள இளைஞர் பெரும்பாலும் தொழில் வாய்ப்புகள் தொடர்பிலான கோரிக்கையை முன்வைக்கின்றன. ஆகையால் வடக்கிலும் தெற்கிலும் உள்ள இளைஞர்களின் எதிர்பார்ப்புகளில் வேறுபாடுகள் இல்லை. எனவே நாட்டின் அபிவிருத்தி தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்டு வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது இது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பகுதியில் உயிரிழந்த தமிழக கடற்தொழிலாளரின் சடலம் கடல் மார்க்கமாக ராமேஸ்வரத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அதே நேரம் காயமடைந்த நிலையில் மீட்கப்பட்ட 2 கடற்தொழிலாளர்களும் தமிழகத்தை அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்த இருவரையும் சம்பவத்தில் உயிரிழந்தவரின் சடலத்தையும் சர்வதேச கடல் எல்லையில் வைத்து இந்திய கடற்படையினரிடம் ஒப்படைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜோ பைடனுக்கு பதிலாக ஜனநாயக கட்சி வேட்பாளராக கமலா ஹாரிஸ் போட்டியிடுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வேட்பாளராக அறிவிக்க போதிய வாக்குகளை பெற்றுக்கொள்ள கமலா ஹாரிஸ் அடுத்த வாரத்தில் முறைப்படி தாம் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். தம்மை தேர்வு செய்த கட்சி நிர்வாகிகளுக்கு அவர் நன்றி தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிலிருந்து விலகுவதாக அறிவித்த அதிபர் ஜோ பைடன் கமலா ஹாரிஸின் பெயரை பரிந்துரை செய்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியின் இறுதிச் சடங்குகள் கத்தார் நாட்டின் தோஹா நகரில் நடைபெற்றன. கத்தாரில் உள்ள மிகப்பெரிய பள்ளிவாசலில் நடைபெற்ற சடங்குகளில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். துருக்கியும் பாகிஸ்தானும் ஒரு நாள் துக்க தினம் அனுஷ்டிப்பதாக அறிவித்துள்ளன. ஈரானில் கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைவர் மரணத்திற்கு இஸ்ரேலை பழிவாங்குவோம் என்றும் ஈரான் இராணுவம் சூளுரை செய்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். சரி நேர்களே, தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு இதுவரை நேரமும் நமது செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் இந்த விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.